நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், என்னை விசாலத்தில் கொண்டு வந்து மீட்டு கொண்டாரே. நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், என்னை விசாலத்தில் கொண்டு வந்து மீட்டு கொண்டாரே. என் பட்சத்தில் கர்த்தர் இருப்பதினாலே ஒருபோதும் நான் அசைக்கப்படுவதில்லையே. என் பட்சத்தில் கர்த்தர் இருப்பதினாலே ஒருபோதும் நான் அசைக்கப்படுவதில்லையே. யெகோவா ஈரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. யெகோவா ஈரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம்மளோட வாழ்க்கையில நம்ம அநேக நேரங்களில கஷ்டத்தின் நேரத்துல, கண்ணீரின் நேரத்துல, நம்மளோட வாழ்க்கையில கடன் பிரச்சனைகள் இருக்கும்போது, தொழில பிரச்சனைகள் இருக்கும்போது, குடும்பங்களில பிரச்சனைகள் இருக்கும்போது மாத்திரம் நம்ம ஏசப்பாவை நோக்கி பார்க்கிறவர்களா இருக்கக்கூடாதுங்க. அது ஏசப்பா நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற விஷயமும் கிடையாதுங்க. அவர் நம்ம கிட்ட என்ன எதிர்பார்க்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, எப்படி யோவான் சீஷன் வந்து இயேசுவினுடைய மார்பில சாய்ந்திருந்தாரோ அதே போல நாமும் அவருடைய தோளில எப்போதும் சாய்ந்திருக்கணும்னு சொல்லிதாங்க ஏசப்பா நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற விஷயங்க. ஆனா நம்ம அநேக நேரங்கள் அதை செய்யறது இல்லைங்க. எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம்ம இந்த மாதிரி தோளின் மேல சாய்ந்திருக்கும் போது நம்மளோட வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளை கண்டு நம்ம அஞ்ச தேவையில்லைங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய பட்சத்துல கர்த்தர் இருப்பதினால நம்மளோட வாழ்க்கையில ஒரு பிரச்சனைகளும் வந்து நம்மளோட வாழ்க்கையை அசைக்க முடியாதுங்க. அவைகளுக்கு மேலாக வெற்றியை கர்த்தர் நம்மளுக்கு தர உண்மையுள்ளவரா இருக்கிறாருங்க. என்னோட கூட சேர்ந்து நீங்களும் இந்த வரிகளை பாடி தேவனை ஆராதிங்க. அவர் தோள்களின் மேலே நான் சாய்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லையே. என் தேவைகளெல்லாம் அவர் பார்த்து கொள்வதால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. அவர் வார்த்தையின் மேலே நான் சாய்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லையே. என் தேவைகளெல்லாம் அவர் பார்த்து கொள்வதால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. யெகோவா ஈரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. யெகோவா ஈரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. யெகோவா ஈரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. அவர் தோள்களின் மேலே நான் சாய்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லையே. என் தேவைகள் எல்லாம் அவர் பார்த்து கொள்வதால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. அவர் வார்த்தையின் மேலே நான் சார்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லையே. என் தேவைகள் எல்லாம் அவர் பார்த்து கொள்வதால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம்ம பார்ட் டைம் கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடாதுங்க. எப்போதும் முழு நேரமாக ஏசப்பாவினுடைய கையை பிடித்து நடக்கிறவர்களாய், அவருடைய வார்த்தையின் மேலே நாம் சார்ந்திருக்கிறவர்களாய் இருக்கணுங்க. அதைத்தாங்க ஏசப்பா நம்மளிடத்துல எதிர்பார்க்கிறாங்க. அப்படி நம்ம அவரோட வார்த்தையின் மேல சார்ந்திருக்கிறவர்களாய் இருக்கும்போது நம்மளோட வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள், கவலைகள், கண்ணீர்கள், கஷ்டங்கள், கடன் தொல்லைகள் எது வந்தாலும் ஆண்டவருடைய சமாதானமும் ஆண்டவருடைய பிரசன்னமும் நம்மளோட வாழ்க்கையில வரும்போது அந்த பிரச்சனைகளை காட்டிலும் ஏசப்பா பெரியவர் அந்த இடத்துல இறங்கி நம்மளோட பிரச்சனைகளிலிருந்து நம்மளை விடுதலையாக்க உண்மையுள்ளவராக இருக்கிறாருங்க. எனவே அவரோட தோள்களின் மேலேயும் அவரோட வார்த்தையின் மேலேயும் எப்போதும் சாய்ந்திருப்போம், எப்போதும் சாய்ந்திருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.